தம்பி மாதிரி ஜாலியாக வீடு கட்டியே இருந்திருக்கலாம். நம்ம தான் வளர்ந்து தொலைஞ்சிட்டோம். தம்பி என்ன பண்ணுறிய? பேர் உனக்கு?
பர்வேஸ் அகமது.
பர்வீஸ் அகமது. எந்த ஸ்கூலில் படிக்கிற?
ம் ஆ பேர் என்ன நானே ஓ
ஏய் ஸ்கூல் பேர் தான்டா கேட்டேன்.
அந்த ஸ்கூல் பேரே ஊர் பேர் மாதிரி இருக்கும். பேர் என்ன?
அப்படியே கூடாதா? தீவிரமான வேட்டையில் இறங்கியாச்சு. ஒரு நண்டக்கான்
வந்தப்ப பெரிய பெரிய நண்டா சுத்துங்க. அந்த கல்லுக்கு அப்படியே பின்னாடிங்க கை வச்சிருக்கீல்ல கல், அதுக்குள்ள அதுக்குள்ள இந்தா
நல்லா கிடைக்கும். அவுளி மீன் இருக்கு இதுல.
இங்கனையா? உங்களை யார் கட்டெடுக்க வர சொன்னா? இந்த கல்லு கீழே
ஓடி ஓடி அதுக்கு வந்துருச்சு. நிற்கிது நிற்கிது பாருங்க.
பல பாறைகளை பல கிளிமீன்களை தூக்குற சுகந்தனால ஒரு நண்டை ஓடி பிடிக்க முடியலங்க பாறைக்குள்ள. என்ன பிளான் பண்ணிலோ போங்க.
சொல்லுவாங்க எதுவுமே சீக்கிரத்துல கிடைக்காது.
காலைல சும்மா ஒரு ஜாலியாக விளையாட்டுக்கு தான் உள்ளே வந்தோம். நம்ம seeniappadharga கடற்கரை தாங்க இது. ஆனால் ஒரு மாதிரி சீரியஸாக இறங்கியாச்சு நண்டு பிடிக்கிறதுல.
ஓடி இப்போ இருக்காது, இப்போ இருக்காது.
ம் இங்கிட்டு வரலையே.
கீழே
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி seeniappadharga கடற்கரையோட அழகை ரசிக்கலாம் தான் உள்ளே என்ட்ரானோம். ஆனால் வந்த இடத்துல விபரீதமாக நண்டு பிடிக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி நாள் இங்கேயே முழுசாக ஓடிருச்சு. ஆனால் ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. நண்டுகளை விரட்டினோம், பார்க்க முடிஞ்ச தவிர பிடிக்க முடியல கடைசி வரைய. சூப்பரான வீடியோங்க இன்னைக்கு, வாங்க பார்க்கலாம். seeniappadharga வந்து சுந்தரமுடையான் ஊருக்குள்ளே போனால் கடைசியில் ஒரு கடற்கரையோடு அமைஞ்சிருக்க ஒரு அழகான ஊருங்க. அங்கே ஒரு சூப்பரான தர்காவும் இருக்குது. அங்கே தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா சும்மா கடற்கரையை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். வந்த இடத்துல ரொம்ப பாறைகள் போட்ட இடத்துல சின்ன சின்ன நண்டுகள் சுற்றிட்டு இருந்துச்சுங்க. அந்த நண்டுகளை பிடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரியா நாள் போயிருச்சு. seeniappadhargaவுக்கான கடைசி நீங்கள் கடற்கரை ரீச் பண்ணும்போது உங்களை வரவேற்கிறது இந்த கொடிமரம் தாங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க அந்த தர்கா அமைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு அழகிய கடல். அந்த அழகிய கடலை தான் நம்ம தேடி வந்தோம். கடல்னு சொல்றது எங்கே இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த சந்தோஷம் குறையவே கிடையாது. இன்னைக்கு இந்த கடற்கரையை பார்த்த உடனே ரொம்ப துள்ளலாயிருச்சுங்க. நண்டுகளை பிடிக்க ஆரம்பிக்க போகிறாங்க இனிமே.
வந்த வேகத்தில் பாறைகளுக்குள்ள நண்டை பார்த்தோன்னே, ஏங்க சுகந்தன் அங்கே பாருங்க அங்கே நண்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்ன வேகத்துக்கு சுகந்தன் டக்குன்னு கையிலேயே சாட்ஸுக்கு மேலே தூக்கி கட்டிட்டு சரசரன்னு களத்தில் இறங்கிட்டாருங்க.
நண்டு மட்டும்
ஆமாங்க, கடற்கரைக்குள்ளே இறங்கிட்டார். இனி நண்டுகளை பிடிப்பாரா அப்படின்னு சொல்கிறதா டவுட்டாக இருக்குது. ஏன்னா எல்லா பாறையுமே வந்து ரொம்ப பக்கம் பக்கம் இருக்குது. நம்ம டக்குன்னு கை ஓட்டுறதுக்குள்ளே அடுத்தடுத்து ஜம்ப் ஆகி போயிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் நண்டுகள் ரொம்ப சுதாரிப்பானவை, டக்குன்னுலாம் நம்ம பிடிச்சிட முடியாதுங்க. ஏதாவது பிதஞ்சு கிடந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதை பொத்தி பிடிச்சி நம்ம எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த நண்டை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இது ஒரு விளையாட்டாக தாங்க பண்ண போகிறோம்.
இந்த செல்லை மேலே வைங்க, பாக்கெட்டில் வைங்க.
பாக்கெட்ல இருந்த செல்போனை எடுத்து என் கையில கொடுத்துட்டு சிங்கம் கலைஞர்னு சொல்ற வேகத்துக்கு இறங்குறாரு.
அடிங்கடா, தப்பு தான்டா. தீவிரமான வேட்டையில் இறங்கியாச்சு. ஒரு நண்டக்கான் வந்தாலும் பிடிக்க முடியும்.
இந்த
வாரில் ஓடுறான் தம்பி, அப்படியே மனைவினான்.
இந்த அங்கிருந்தா அங்கிருந்தா வருது, அங்கிருந்தா வருது, அங்கிருந்தா வருது. இதுக்கெல்லாம் ஓடிச்சு. இப்படி
மவனே ஓடிட்டாங்க,
ஓட வழி இல்லை போல என்கிட்ட.
ஓடிட்டான். போயிட்டு எப்பதான் போனான். தண்ணி இல்லை, இல்லை அழகா பிடிக்கிறேன். அடிங்கடா, நீங்க தப்பு தானே வந்தது.
வந்தப்ப பெரிய பெரிய நண்டா சுத்துங்க.
பானாம்பதியில் நீங்க வந்துட்டாங்க பிடிக்க அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுச்சு. சரி, கடல்ல ஆடின மாதிரி ஆகி போச்சு. நம்மளோடய நம்ம பீத்திக்கிறது போயிருக்கேன்.
ம்
வெளியெல்லாம் சொன்னால் நம்மளை திட்டுவாங்க, நண்டு பிடிச்சிடுறாங்க அப்படின்னு. என்ன வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எங்க எங்க எங்க
அந்த கல்லுக்கு அப்படியே பின்னாடி, அப்படியே அந்த கல்லுக்கு பின்னாடி, அந்த கல்லுக்கு அப்படியே பின்னாடிங்க. கை வச்சிருக்கீல்ல கல், அதுக்குள்ள அதுக்குள்ள இந்தா அப்படியே ஆ இங்கே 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 இந்தா வந்துருச்சுங்க. இந்த இதுக்கு இதுக்குள்ள நிற்கிதுங்க. இதுக்குள்ள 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 ஆ இதுக்குள்ளதான் நிற்கிது.
போணுச்சா?
ம்
கண்ணாடியும் கலண்டு போச்சுங்க. ஒரு தூண்டி வெட்டியை கொடுத்தா பத்து மீன் பிடிச்சி வந்திருப்பாங்க. கல்லுக்குள்ள கையை ஓட்டுறா கையை ஓட்டுறா ஒரு நன்மைங்க. இதுல போட்டா நல்லா கிளைக்கும், அவுளி மீன் பிடிக்கும்.
இங்கனையா உங்களை யார் கட்டெடுக்காம வர சொன்னா?
இதுல
நானும் இன்னைக்கு ஒரு தூண்டியை போட்டு படுத்துட்டு வந்தேன்.
நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலை தான் பார்த்துருக்கணும்.
நம்ம என்னங்க வேலைக்கு வந்தோம், எங்கங்க போறோம் நம்ம?
அதுதான் நான் செஞ்ச தப்பு. இதுக்கேண்டா வெள்ளை நிலமே சுத்தணும்.
இல்லை இதுக்குள்ள நிற்கிது ஒன்று பயங்கரமா நின்றுங்க. சோண்ட இந்த பாறைக்கு அப்படியே இல்லை தண்ணி வந்துருச்சுங்க. நிற்கிது நிற்கிது நிற்கிது. ம் இந்த கல்லு கீழே ஓடி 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 அதுக்கு வந்துருச்சு.
நிற்கிது நிற்கிது பாருங்க, நிற்கிது. ஓடிடுச்சுங்க. அது பொத்துக்கு ஓடிடுச்சுங்க.
அங்கிட்டு ஒன்று ஓடிச்சு இதுக்குள்ள.
ஆமாம், சி ரெண்டு வச்சு செய்தடா.
பல பாறைகளை பல கிளிமீன்களை தூக்குற சுகந்தனால ஒரு நண்டை ஓடி பிடிக்க முடியலங்க பாறைக்குள்ள.
என்ன காணோம், என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. பிடிக்க முடியாதுன்னு வேணா போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் பிடிச்சே ஆகணும், எனக்கு ஒரு நண்டை பிடிச்சி காமிச்சே ஆகணும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும். என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு நானும் கூட இறங்கி வர்றேன் உங்களோட பேக் அல்டிஸ்ட்டு.
அந்த தண்ணிக்குள்ள இருங்க, அங்கே இருக்கு வாங்க.
அங்கே இல்லைங்க நண்டு.
நான் தானே பிடிப்பேன்.
தம்பி மாதிரி ஜாலியாக வீடு கட்டியே இருந்திருக்கலாம். நம்ம தான் வளர்ந்து தொலைஞ்சிட்டோம். தம்பி என்ன பண்ணுறிய?
நல்லா சும்மா இருந்தா நிப்பாட்டுறேன்.
நிப்பாட்டுறியா?
ம் சிக்ஸ்த்து.
என்ன படிக்கிற? ஸ்கூல் லீவ் விட்டாச்சா?
இல்லை, சன்னா எழுதி விட்டுருக்காங்க.
என்ன பேர் உனக்கு?
பர்வீஸ் அகமது.
பர்வீஸ் அகமது. எந்த ஸ்கூலில் படிக்கிற?
ம் ஆ பேர் என்ன? ஓ,
ஏய் ஸ்கூல் பேர் தான்டா கேட்டேன்.
அந்த ஸ்கூல் பேரே ஊர் பேர் மாதிரி இருக்கும். பேர் என்னமோன்னு கொண்டை பைத்தான்.
எங்க? ஆ அது எங்க இருக்கு?
கொண்டை பைத்தான். அது அணக்கட்டு மருதை மருதையில் இருக்கு.
அணைக்கட்டா? மதுரையா? நீ இங்கே seeniappadharga கிடையாதா?
ம்
ஆ என்ன கடைஞ்சிக்கிட்டு இருக்க? ஆ சொந்த சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்கியா?
ம் அமைதியா இருடா ஈசா.
ம் ம்
இல்லை, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரல, இதுக்கு வந்தோம். சீனி பாக்கு.
தர்காவுக்கா?
ம் தர்காவுக்கு வந்தோம்.
நீ ம அணைக்கட்டு தானடா?
ஆமாம், எல்லாருமே.
எல்லாருமே அணைக்கட்டு தானா? அதான் அணையை கட்டிக்கிட்டு இருக்கியே தோண்டி.
ஏ ஈஷா, அமைதியா இருடா. இப்படி பண்ணுங்கடா.
நிற்கிதா?
அங்கிட்டு வருது, அங்கிட்டு வருது. நான் கேமரா வச்சுக்கிட்டு கவர் பண்ணுறேன், நீ அங்கிட்டு வந்து பிடிச்சிடணும்.
வேப்பில் அடைஞ்சிருச்சு.
அதுக்குள்ளே அங்கே நிற்கிதானா?
அதுக்குள்ள தான் நிற்கிது. ஓடி இப்போ இருக்காது, இப்போ இருக்காது.
ம் நிற்கிட்டு வரலையே.
கீழே இறங்கி குதிச்சிருச்சு. அப்படியே உள்ளே விழுந்துருச்சு.
அப்படியா?
இங்கிட்ட அணைச்சேன், அங்கிட்ட அணைச்சேன், உள்ளே விழுந்து. நண்டு போகிறதுக்குள்ள பிடிச்சிடலாங்க.
என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு பார்த்தீங்களா அவர் நண்டு பிடிக்கிறதுக்கு. மாட்டுவனான்னு சொல்லுது.
இப்படி அசிங்கப்பட்டதில்லை.
இந்த ஒன்று வருது வருது மேலே வருது. வந்து
சிரிப்பாங்கல்ல, ஒரு நண்டு கூட பிடிக்க தெரியாது, எங்க இதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க கேட்பாங்க.
வேணா, நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
நண்டு இப்போ எப்படி லைட்டா ரெண்டு காலு தெரிற மாதிரி இருந்தா பொத்தி அமைக்கிடுவேன்.
இங்கிட்டு இல்லை, அங்கிட்டு தான் கிடக்கு நண்டு. அவ்வளோதான், குளிக்க தானே போறோம். என்ன குளிக்க தானே போறோம், என்ன லுக்கு.
சொல்லிட்டு அதான்
இங்கிட்டு இல்லை, அங்கிட்டு தான் அந்த வருது.
காணாம
அந்த அதுக்குள்ள வருது. எங்க அதுக்குள்ள வந்து நீங்க குளிக்க.
வேணா நைட்டு நிறைய நான் ஒரு இடத்த கூட்டு போறாங்க, லைட் அடிச்சு நிறைய நண்டு பிடித்தானே.
இப்ப ஆளை விடுன்னு சொல்றீங்களா?
ஆ
இப்ப ஆளை விடுன்னு சொல்றீங்களா?
நண்டு பிடிக்க முடியாது, எல்லாம் சேஃப்டி ஆயிடும். எல்லாம் அது அது சேஃப்டியில போய் உட்காந்துட்டாங்க.
போட்டு விடுவது. இதை போராட்டம்னு சொல்ல முடியாதுங்க, விளையாட்டுன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, ரொம்ப நேரம் விளையாட்டுக்கு அப்புறமா மொத்தமா நனைஞ்சிட்டாரு சுகந்தன். அப்புறம் நானும் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சுங்க.
அவன் எந்திரிச்சோம்.
கடைசியில நண்டுகளை பார்த்தோமே தவிர ஒன்றை கூட பிடிக்க முடியலங்க. ஆனா seeniappadhargaவோட கடற்கரை ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க. அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாங்க எப்போ உட்காந்தாலுமே.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.